Hello guys, welcome to Zeenath Garden and Samayal. இன்றைக்கி நாங்கள் என்ன செய்ய போகிறோன்னா அவல் கடலைமாவு தட்டை செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தட்டை செய்கிறதுக்காக நாங்கள் 2 கப் அவல் எடுத்திருக்கோம். இப்போ 2 கப்பு அவல் எடுத்தாச்சு. நாங்கள் அவல் நல்லா புடச்சி க்ளீன் பண்ண வச்சது தான். இப்போ நம்ம அவல் நல்லா கழுவி ஒரு தண்ணி கழுவி அதுக்கப்புறம் ஊற வச்சுக்கலாம். ஊற வைக்கிறதுக்காக நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. ஊற்றி பார்த்திங்களா ஊற வச்சுருக்கோம். பாருங்கள், இப்படி செரிச்சானா தண்ணி வருது. இந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி இருந்தால் போதும். அதுக்கு நீங்கள் ரொம்ப அரிசியில் ஊற வைக்கிற மாதிரி தண்ணி ஊற வைக்க வேண்டாம். இப்போ நம்ம அவல் ஊற வச்சு எடுத்துடலாம். ஒரு 10 நிமிஷம் அவல் நல்லா ஊறட்டும். அவல் ஊறுறதுக்குள்ளே நம்ம கடலை மாவு 1 கப் எடுத்திருக்கோம். இப்போ இந்த கடலை மாவு லைட்டாக வறுத்து எடுத்துடலாம். பேன் நல்லா சூடாகணுன்னா நீங்கள் அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு கடலை மாவு லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. நீங்கள் லைட்டாக அப்படி வறுத்தானா அதோடய வாசனை நல்லாயிருக்கும், கடலை மாவோடது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம லைட்டாக வறுக்கிறோம். நம்ம கடலை மாவு நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பாருங்கள், இப்படி கை வச்சு பார்த்தோன்னா நல்லா உதிரி மாதிரி நல்லா இதாக இருக்குது. மாவு சொர சொரப்பாக இருக்குது. இந்த அளவுக்கு நீங்கள் மாவு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த சட்டி சூட்லேயே இருக்கட்டும். இப்போ நீங்கள் பேன்லேயே வைக்கிற மாதிரி இருந்தாலும் இடையில இடையில லைட்டாக அப்படி கிளறிக்கோங்க. அப்படி இல்லையா நீங்கள் ஏதாவது தட்டில் கூட மாற்றிட்டு சூடாக ஆற வச்சுக்கலாம். கடலை மாவு சூடாகிறதுக்குள்ளே நம்ம பூண்டு, கருவேப்பிலை, சில்லி பேஸ்ட்டு எல்லாம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைக்கிறதுக்காக நம்ம பூண்டு பல் ஒரு 10 15 பூண்டு பல் போட்டிருக்கோம். இப்போ அது கூடவே நம்ம கருவேப்பிலை எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அது கூடவே கட்டி பெருங்காயம் போட்டுக்கலாம். கட்டி பெருங்காயம் தான் நீங்கள் பெருங்காய பவுட்ரு போடுறதா இருந்தால் பவுட்ரு போட்டுக்கோங்க. நாங்கள் கட்டி பெருங்காயத்தை யூஸ் பண்ணுறோம், அதனால் கட்டி பெருங்காயம் போட்டோம். சின்ன சின்னதாக ஒரு 6-7 கட்டி பெருங்காயம் சின்ன சின்ன துண்டாக போட்டிருக்கோம். இப்போ இது கூடவே நம்ம சின்ன ஜீரகமும் போட்டுக்கலாம். சின்ன ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் இருக்கும். இப்போ சின்ன ஜீரகமும் போட்டாச்சு. இப்போ இது கூடவே நம்ம சில்லி பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் காஞ்ச மிளகாவுக்கு பதிலாக தான் சில்லி பேஸ்ட்டு போடுறோம். நீங்கள் காஞ்ச மிளகா போட்டுக்கலாம்.
ஒரு அரை டீஸ்பூன் சில்லி பேஸ்ட் போட்டிருக்கோம். இப்போ வாங்க நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம வந்து பூண்டு கருவேப்பிலாம் பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு.
பூண்டு.
இப்போ இது கூடவே நம்ம வந்து ஊற வச்சுருக்கிற அவலும் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இப்போ வந்து நாங்கள் சின்ன மிக்சி ஜார்னால நாங்கள் வந்து அவல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தான் நல்லா அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ இது கூடவே நம்ம வந்து அவலும் போட்டாச்சு. போட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். அரைக்கும் போது தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி வந்து தொளிச்சு தொளிச்சு நீங்கள் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம வந்து அவல் அரைச்சாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கோங்க. ரொம்ப அதுக்குன்னு ரொம்ப வெண்ணெய் மாதிரிலாம் அரைக்கணும்னு தேவையில்லை.
கொஞ்சம் தரி தரியாக இருக்கும்.
பார்த்தீங்களா, கொஞ்சம் தரி தரியாக இருக்கணும். இந்த அளவுக்கு நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சது வந்து பவுலுக்கு மாற்றிக்கலாம். மாற்றினதுக்கப்புறம் மீதி இருக்கிற அவலும் நல்லா இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்களா, அவல் எல்லாமே அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப நைஸாக இல்லாமல் லைட்டாக கொரகொரப்பு இருக்கிற மாதிரி நம்ம அரைச்சி எடுத்தாச்சு.
இதை போட
இப்போ தட்டைக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டாச்சு. உப்பு போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்து ஆற வச்சுருக்கிற கடலை மாவு இருக்கு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு.
இப்போ கடலை மாவு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி பத்தலை அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணி லைட்டாக தொளிச்சிக்கிட்டு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ மாவில் வந்து நம்ம பட்டர் வந்து உருக்கி ஊற்றிடலாம். அப்படி பட்டர் இல்லை அப்படின்னா நீங்கள் எண்ணெய் கூட லைட்டாக சூடு காட்டி ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு சின்ன துண்டு பட்டர் எடுத்திருக்கோம். பட்டரு நல்லா உருக்கி எடுத்துடலாம். பட்டர் இதே மாதிரி உருக்கி எடுத்துக்கோங்க. பட்டர்லாம் உருக்கியாச்சு. உருக்கின பட்டர் நம்ம வந்து மாவில் ஊற்றிடலாம். மாவில் ஊற்றியாச்சு. ஊற்றுனதுக்கப்புறம் ஒன்று கூட நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
இனி நம்ம வந்து கொஞ்சமாக எள்ளு போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம எள்ளு போட்டுக்கலாம், கருப்பு எள்ளு. இப்போ எள்ளு போட்டோன்னா என்ன தெரியுமா, நல்லா வாசனையாக இருக்கும், அதேமாதிரி டேஸ்ட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எள்ளு போட்டிருக்கோம், பார்க்கவும் கூட கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எள்ளு போட்டதுக்கப்புறம் ஒன்று கூட நம்ம வந்து மாவு எள்ளு வந்து எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து இது கூடவே நம்ம கடலைப்பருப்பு போட்டாச்சு. போட்டு நல்லா மாவு ஒன்று கூட நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு எள்ளெல்லாம் நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற வர நல்லா மாவு கொஞ்சம் கூட நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த கடலைப்பருப்பு போட்டால் என்ன தெரியுமா, நான் சாப்பிடும்போது வந்து கடிக்கும்போது அந்த கடலைப்பருப்பு கடிக்கும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக நம்ம வந்து கடலைப்பருப்பு போட்டிருக்கோம். இப்போ நம்ம வந்து மாவெல்லாம் நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. மாவில் வந்து எள்ளு, சீரகம், அப்புறம் கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து தட்டை சுட்டு எடுக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடாகிறதுக்குள்ளே நம்ம வந்து தட்டெல்லாம் தட்டி தட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து நாங்கள் கையில் வந்து எண்ணெய் தடவி இதே மாதிரி ரெண்டு பாலாக பிடிச்சி வச்சுருக்கோம். பாருங்க, இப்போ கையிலெல்லாம் ஒட்டாமல் அழகாக இருக்குது பாருங்கள் நல்லா. இப்போ நம்ம வந்து இதுலேருந்து சின்ன சின்ன பாலாக எடுத்து நம்ம தட்டை வந்து தட்டி தட்டி வச்சிடலாம். ஒவ்வொரு உருண்டையும் எடுக்கும்போது நீங்கள் வந்து ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் வச்சுக்கோங்க. எண்ணெய் எடுத்து கையில் லைட்டாக தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி சின்ன பாலாக எடுத்து உருட்டிட்டு இப்போ நம்ம வந்து பாமாயில் கவர் எடுத்துட்டோம். பாமாயில் கவர் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நாங்கள் வந்து நல்லா எண்ணெய் தடவியாச்சு. இப்போ தடவுனதுக்கப்புறம் நம்ம வந்து சின்ன உருண்டையாக ஒன்று எடுத்து இதே மாதிரி பால் பண்ணி வச்சுக்கோங்க. பால் பண்ணதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிற கவர் வந்து இது மேலே அப்படியே மூடி வச்சிடலாம். மூடிட்டு இதே மாதிரி கிண்ணம் இல்லைன்னா மூடி ஏதாவது ஒன்று இருந்தேன்னா இந்த மாதிரி லெவலாக இருக்கணும். அடிபாகம்லாம் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி கிண்ணம் வச்சு நீங்கள் லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணால் போதும். ப்ரெஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து கவர் ஓப்பன் பண்ணி பார்த்தா பார்த்தீங்களா தட்டை நல்லா விரிஞ்சு வந்திருக்கு. இந்த அளவுக்கு விரிஞ்சால் போதும். விரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணால் ஃபோர்க்கு ஸ்பூன் வச்சு இதே மாதிரி லைட்டாக குத்தி குத்தி விட்டுக்கோங்க. இப்போ எதுக்கு இப்படி குத்தி குத்தி விட்றோன்னா பூரி மாதிரி பொங்கி வராமல் இருக்கிறதுக்கும், இன்னொன்று வந்து உள்ளெல்லாம் நல்லா மாவு நல்லா வெந்து வர்றதுக்காக தான் நம்ம வந்து இந்த மாதிரி ஃபோர்க்கு ஸ்பூன் வச்சு குத்தி விட சொல்கிறது. குத்தி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து இது ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். தட்டுக்கு மாற்றியாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு நம்ம வந்து இதே மாதிரி விரித்து எடுத்துடலாம். இப்போ தட்டெல்லாம் விரித்து எடுத்தாச்சு. விரிச்சதுக்கப்புறம் வந்து வாங்க எண்ணெய் சூடாயிடுச்சான்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ நம்ம வந்து தட்டி வச்சிருக்கிற தட்டை வந்து எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துடலாம். ஒன்றுன்னா இதே மாதிரி நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். நீங்கள் போட்டதுக்கப்புறம் நீங்கள் வந்து கரண்டி எதாவது வச்சு நீங்கள் வந்து இது மேலே அப்படியே எண்ணெய் லைட்டாக தள்ளி விட்டுட்டே இருங்க. அப்போ தான் நல்லா வெந்து வந்துடும். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து பரட்டி விட்டுக்கலாம். இன்னொன்று கூட போடலாம். எண்ணெய் லைட்டாக அப்படி மேலே மேலே ஊற்றி விட்டுக்கோங்க. 2 நிமிஷம் கழித்து நீங்கள் பரட்டி விட்டுக்கோங்க. தட்டை வந்து நல்லா வெந்து வரட்டும். பாருங்க, எண்ணெயோட சலசலப்பெல்லாம் நின்றுச்சு. தட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா தட்டை எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடித்து எடுத்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வடிகிறதுக்காக நம்ம வந்து வலையில் இப்படி வச்சிடலாம். எண்ணெய் வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா வடித்து எடுத்துக்கோங்க. வடிச்சது பாருங்கள், எண்ணெய் வடிகிறதுக்காக நம்ம வந்து வலையில் வச்சிடலாம். வந்து எண்ணெய் நல்லா வடியட்டும். இப்போ எண்ணெய் வந்து நல்லா வடிஞ்சிச்சு. வடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து தட்டுக்கு மாற்றிக்கலாம். தட்டுக்கு மாற்றியாச்சு. இதே மாதிரி மீதி இருக்கிறத நம்ம வந்து சுட்டு எடுத்துக்கலாம். நம்ம வந்து எல்லாமே சுட்டு முடிச்சாச்சு. பாருங்க, நல்லா அழகாக வந்திருக்கு. அதேமாதிரி டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது கூட இருக்கிற பெல்லும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய் காய்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.